ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ணியிருந்த ஒரு வீடியோவில் மல்லிகை செடிக்கு ஊடு பயிராக என்னென்ன பயிர்கள் நடவு செய்யலாம் அப்படின்னு பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நம்ம ஏற்கனவே கத்திரி செடியை ஊடு பயிராக நடவு செஞ்சுருந்துருக்கோம் அப்படின்னு பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இதில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த கத்திரி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கத்திரி செடி எல்லாமே நடவு செஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இதில் வந்து நம்ம இதெல்லாம் களை எடுத்த கத்திரி செடி பார்த்தீங்கன்னா தெரியும். இதிலெல்லாம் கொஞ்சம் ஒரு பச்சை நிறம் வந்து கொஞ்சம் தெளிவு கொடுத்துருக்கு. இதுவே களை எடுக்காத கத்திரி செடி பார்த்திங்கன்னா பச்சை நிறம் வந்து லேசாக மஞ்சள் நிறமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, சுற்றி வளரக்கூடிய களைகளோட வேர்கள் வந்து இந்த செடியோட வேர் வளர்ச்சியை வந்து தடை செய்யும், அதாவது குறைக்கும், முழுமையாக தடுக்காது. வேர் வளர்ச்சி அதிக அளவில் வளராத அளவுக்கு குறைக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி கத்திரி செடி மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு சிறிய செடிகள் நடவு செஞ்சிருந்தோம்னாலுமே நம்ம களைகள் மேலாண்மையை கவனமாக பண்ணணும். அப்படி ஒருவேளை கவனமாக பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் செடியோட வளர்ச்சி வந்து ரொம்பவே குன்றி காணப்படும். இது வந்து மண்ணில் வந்து உரச்சத்து போதுமான அளவு இருந்துச்சுனாலுமே. இப்போ நமக்கு வந்து மண்ணில் ஓரளவு உரச்சத்து இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட சுற்றி வளர்ந்துருக்கக்கூடிய களைகள் வந்து போதுமான காற்றோட்டத்தை செடிக்கு கிடைக்க விடாமல் வச்சதுனாலையும் வேர் வளர்ச்சி போதுமான அளவு வளர விடாததுனாலையும் நமக்கு வந்து செடியோட வளர்ச்சி குன்றி காணப்படுது. ஸோ பொதுவாகவே எந்த ஒரு களைகள் அதிகமாக வளர்ந்துருக்கக்கூடிய பயிர்கள்லையும் நீங்கள் களைகளை அகற்றி ஒரு ஒரு வாரத்துக்குள்ளான நாட்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், களைகளை அகற்றிய பிறகு நம்ம விடக்கூடிய நீரின் அளவுக்கும் அந்த செடியோட வளர்ச்சிக்கும் நல்ல மாற்றம் தெரியும். எதனாலனா களைகளை அகற்றிய பிறகு சுற்றி இருக்கக்கூடிய மண்ணில் போதுமான காற்றோட்டம் இருக்கும். அண்ட் செடிக்கு கிடைக்கக்கூடிய மேல் பரப்பில் கிடைக்கக்கூடிய காற்றோட்டமும் போதுமான அளவு கிடைக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வேர் பாய்ச்சல் சுலபமாகவே அதிகமான அளவில் நடக்கும். அண்ட் அந்த மாதிரி நடக்கும்போது பச்சைத்தன்மை இயற்கையாகவே அதிகமாக கிடைக்கும். ஸோ இப்படி ஆகுறது மூலயமா செடியோட வளர்ச்சி வந்து ரொம்பவே சீராக அமையும். ஸோ நம்ம வந்து இப்போது களைகள் அகற்றிகிட்டு இருக்கோம். செடி நடவு செஞ்சு மோர் தென் 1 வீக் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து களைகளை அகற்றிய பிறகு நம்ம புழுக்கள் பூச்சிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்து வந்து கத்திரி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணணும். எதனாலனா பொதுவாகவே களைகளில் புழுக்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. மேற்கொண்டு சாரஞ்சம் பூச்சிகள் வந்து கத்திரி செடியில் பொதுவாகவே அதிகமான தாக்குதலை ஏற்படுத்தும். நம்ம இந்த மாதிரி களைகளை அகற்றும் போது என்ன ஆகும்னா, களைகளில் இருக்கக்கூடிய புழுவோ பூச்சியோ சுலபமாக செடியை தாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம களைகளை அகற்றுற பட்சத்தில் நம்ம ஃபஸ்ட்டு களைகளை அகற்றின உடனேயே மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. இது வந்து செகண்ட் டே ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குள்ளேயே புழுக்கள் இருந்துச்சுன்னா புழுக்கள் தாக்குதல் வந்து ஏற்பட்டு இலைகள் அரித்து உண்ணப்பட்டிருக்கும். ஒருவேளை சாரஞ்சம் பூச்சியோட தாக்குதல் இருந்துச்சுன்னா வளர்ச்சி குன்ற சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவு 15 நாட்களுக்கு ஒரு முறை களைகள் வந்து எடுக்கிறது கட்டாயமான ஒரு விஷயம். அதற்கு பிறகு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மருந்து பார்த்தீங்கன்னா Karate. இதில் என்ன டெக்னிக் இருக்குன்னா lambdacyhalothrin 5% ஈஸி ஃபார்மெட்டில் இருக்குது. இது வந்து நம்ம 2 லிட்டரு மினி ஸ்ப்ரேயர் கேனுக்கு 2.5 ml, அதாவது 1 லிட்டர் தண்ணிக்கு 1.25 ml அப்படிங்கிற விகிதத்தில் எடுத்துருக்கோம். 1 ml அப்படிங்கிறது ஒரு சில சாரஞ்சம் பூச்சிகள், அதாவது வெள்ளை ஈக்கள் மாதிரி தாக்குதல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சுலபமாக கேட்காது. நமக்கு வந்து புழுக்கள் ஒரு இடத்துல இருக்குது, அதே நேரத்தில் வெள்ளை ஈக்கள் தாக்குதலும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து 1 ml பதிலாக 1.25 ml எடுத்திருக்கோம். ஒருவேளை புழுக்கள் தாக்குதல் மட்டும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 1 ml பயன்படுத்தினாலுமே போதும். ஏன்னா இது வந்து சின்ன செடி தான். பெரிய செடிகள், பூ பூக்கக்கூடிய செடிகள், காய்கள் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நம்ம 1 ml பயன்படுத்துறது வந்து சூட்டபிள் ஆகாது. ரிசல்ட் 100% கிடைக்காது. இது சிறிய செடிகள் அப்படிங்கிறதுனால நம்ம 1 ml 1.25 ml 1 litre தண்ணிக்கு பயன்படுத்தினாலே போதுமானதாக இருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் உரமிட்டுற வீடியோ வந்து அப்கமிங் டேஸில் வீடியோ பப்ளிஷ் ஆகும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கான கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்புறம் போகிற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அண்ட் நம்மளோட செகண்ட் சேனலான Agri grow short சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதனால அதில் வந்து நம்ம தொடர்ந்து தினசரி இதில் பப்ளிஷ் பண்ணுற வீடியோவோட முக்கியமான போர்ஷனை வந்து அதில் ஷார்ட்ஸாக பப்ளிஷ் பண்ணுவோம். அதனால for wider reach of audience, எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஃபார் பெட்டர் ஃபார்மர்ஸ் ரீச், புதிய விவசாயிகளுக்கு வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஷார்ட்ஸ் வந்து போய் சேரும்போது அவங்க அந்த வீடியோவோட ஃபுல் வீடியோவை பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஹை நம்பர்ஸ் ஆஃப் ஃபார்மர்ஸ் வந்து கனெக்ட் ஆவாங்க. ஸோ அதனால் செகண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படின்னா தான் நம்ம அதில் பப்ளிஷ் பண்ணுற ஷார்ட்ஸ் வந்து அதிக விவசாயிகளுக்கு போய் சேரும்.